அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் installation. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. போர்வெல்ல இருந்து நம்ம தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கான ஒரு அஞ்சு ஹெச்பி ப்ராஜெக்ட்டு. அதே நேரத்தில் அந்த போர்வெல்லேருந்து கிடைக்கிறதான வாட்ரு எல்லாமே கொண்டு வந்து ஒரு பெரிய பண்ணைக்குட்டை ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த பண்ணைக்குட்டையில் தார்ப்பா போட்டு அந்த பண்ணைக்குட்டையில் தண்ணியை ஃபில்லப் பண்ணிவிட்டு அந்த பண்ணைக்குட்டையில் இருந்து இன்னொரு ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்டார் மூலமாக சேஞ்ச் ஓவர் பண்ணுற மாதிரியான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் தான் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறதான டெலிவரி பார்த்தீங்கன்னா பண்ணைக்குட்டையிலேருந்து வரக்கூடிய வாட்டர் டெலிவரி. இந்த பண்ணைக்குட்டையிலேருந்து கிடைக்கிற இந்த வாட்டர் டெலிவரி தான் வாடிக்கையாளர் வந்து இந்த இடத்துல வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்திக்க போகிறாங்க. இந்த இடத்துல காய்கறி பயிர் மற்றும் பூ விவசாயம் தான் இந்த இடத்துல பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பண்ணைக்குட்டை அமைப்பில் இருந்து நம்ம மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். இதிலிருந்து கிடைக்கிற இந்த டெலிவரியை தான் விவசாய தேவைக்காக பயன்படுத்துகிற வகையில் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகாமையில் இருக்கக்கூடிய ஐயக்குட்டியப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் இந்த அஞ்சு ஹெச்பிக்கான solar water pump system A to Z ஒரு ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல சிக்ஸ் கிலோ வாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். போரில் இருந்துட்டு எழுநூறு அடியில் மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு அஞ்சு ஹெச்பியில் தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பண்ணைக்குட்டையில் இருந்துட்டும் நம்ம டெலிவரி எடுத்து கொடுக்குற மாதிரியான ஒரு அஞ்சு ஹெச்பி போர் மற்றும் பண்ணைக்குட்டைக்கான ஒரு சேஞ்ச் ஓவர் சிஸ்டமாக அந்த இடத்துல ஏ டு செட் ஒரு ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் ஒரு தரமான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடங்கள்லையும் அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
திண்டுக்கல் மாவட்டம் சிலுவத்தூர் பஞ்சாயத்து ஐயக்குட்டிப்பட்டியில் இந்த சோலார் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
ஆ ஒன்றியம். ம்.
கேடெக்லேருந்து இபிக்கு வந்து கன இது பண்ணி ஒன்றும் கிடைக்கல, கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், சர்வீஸ் பணம் இருக்கணும்ல.
அதனால வந்து இவங்கள செல்லில் பார்த்தோம், நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. பக்கத்தில் ஃபீல்டெல்லாம் போய் பார்த்தேன், கொஞ்சம் நல்லா மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்களை கான்டாக்ட் பண்ணி சொன்ன நேரத்துக்கு க்ளீனாக வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. பார்த்தா தண்ணி நல்லா தள்ளுது. ஆனால் வேலையெல்லாம் ந நல்லபடியாக நல்லா நம்புகிற மாதிரி முடிச்சு கொடுத்துட்டாங்க.
முடிச்சு கொடுத்தாங்க.
நல்லாயிருக்கு. இதிலேருந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
நம்பிக்கை வந்துச்சுல்ல.
ஆ நம்பிக்கை வந்து ஆ
லைஃபு லாங் லைஃபுக்கு எங்களுக்கு நல்லா இருக்குது.
இது மாதிரி உங்களுக்கும் வந்து விவசாயத்துக்கு வேணும்னா இந்த கான்டாக்ட் பண்ணி நல்லபடியாக ஆக்கிக்கோங்க.
விவசாயத்துக்கு விவசாயத்துக்கு வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.